அந்த பேராற்றலிடம், அந்த கடவுளிடம் அதை கொடு இதை கொடு என்று கேட்பதை விட அந்த பேராற்றலிடம் அன்புடன் கூடிய பக்தி இருந்தால் அவரே நம் இல்லம் தேடி வந்து எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து விடுவார். எப்படி துவாரகையிலிருந்து இருநூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில டாங்கேர் என்கிற ஊரில ராமதாசர் என்பவர் வாழ்ந்து வந்தார். கண்ணிமைக்கும் நேரம் கூட கண்ணனை மறக்காமல் பக்தி செய்யக்கூடியவர் ராமதாசர். தினம்தோறுமே உஞ்சவிருத்தி எடுத்து அதில்தான் கணவன் மனைவி இருவருமே சாப்பிட்டு வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஏகாதசியும் வீட்டில கண்ணபரமாத்மாவுக்கு பூஜை செய்து ஒரு சிலருக்காவது அன்னம் தந்த பின்பு துவாதசி என்று விரதம் முடிப்பது ராமதாசர் அவர்களினுடைய வழக்கம். அதே போல ஒவ்வொரு ஆண்டும் நடந்தே போய் ஆடி ஏகாதசி என்று துவாரகையில கண்ணபரமாத்மாவை தரிசித்து திரும்புவார். ஒரு சமயம் உடல்நிலை நோய்வாய்ப்பட்டிருந்ததையும் பொருட்படுத்தாமல் துவாரகைக்கு புறப்பட்டு விட்டார் ராமதாசர். கால்வாசி தூரம் தான் போயிருப்பார். அவரால் பயணத்தை தொடர முடியவில்லை. வழியிலேயே இருந்த சிறு கோவில் மண்டபத்தில் உட்கார்ந்து விடுகிறார். துவாரகை பயணம் தடைபட்டு போனதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் மனம் கலங்கிய ராமதாசர், கண்ணா எனக்கு அருள் புரிய கூடாதா அப்படி வேண்டியபடியே தூங்கி இருக்கிறார். அவருடைய கனவுல காட்சி கொடுத்த கண்ணபரமாத்மா, ராமதாசா கவலைப்படாதே, என்னுடைய தேர் இங்கு வரும், அதில் நான் இருப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். கனவு கலைகிறது. ராமதாசர் கண்களை திறந்து பார்க்கிறார். அங்கே அழகான தேர் ஒன்றில துவாரகநாதரினுடைய விக்கிரகம் இருக்கிறது. அப்படியே ராமதாசர் மெய் சிலிர்த்து கண்ணபரமாத்மாவை வணங்கியவர் அப்படியே தேரில் ஏறி விக்கிரகத்தோடு வீடு திரும்பி இருக்கிறார். வீட்டு முற்றத்துல விக்கிரகத்தை எழுந்தருளை செய்து பஜனை செய்ய துவங்கி இருக்கிறார். அந்த நிலையில துவாரகையில கண்ணனினுடைய விக்கிரகத்தை காணாமல் திகைத்த அர்ச்சகர்களும் ஆலய நிர்வாகிகளும் தகவல் அறிந்து ராமதாசரினுடைய வீட்டுக்கு வந்து விக்கிரகத்தை கைப்பற்றுகிறார்கள். அப்போது ராமதாசர், கண்ணா உன்னை நானாக தூக்கி வரவில்லை, நீயாகத்தானே என்னிடம் வந்தாய், இப்போது உன்னை பிரிந்து நான் எப்படி உயிர் வாழ்வேன் அப்படி சொல்லி கதறி விக்கிரகத்தின் பீடத்தில தலையை முட்டி அழுதிருக்கிறார். அவருடைய உள்ளத்துல தோன்றிய கண்ணன் கண்ணபரமாத்மா, ராமதாசா என் எடைக்கு எடை தங்கம் தருவதாக சொல், அர்ச்சகர்கள் தந்து விடுவார்கள் என்று சொல்லுகிறார். அப்படியே ராமதாசரும் சொல்ல அர்ச்சகர்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். தராசு ஒன்றில ஒரு தட்டில கண்ணபரமாத்மா விக்கிரகத்தை வைக்கிறார்கள். மற்றொரு தட்டில தன் மனைவியின் தாலி மூக்கு பொட்டு இரண்டையுமே வைக்கிறார் ராமதாசர். அதை கண்ட அனைவருமே ஏளனமாக சிரித்திருக்கிறார்கள். ராமதாசரோ கண்களை மூடி அப்படியே கண்ணபரமாத்மாவை தியானித்திருக்கிறார். அப்போது ராமதாசரினுடைய உள்ளத்திலே இருந்த கண்ணபரமாத்மா, ராமதாசா இன்னுமா என்னை நீ புரிந்து கொள்ளவில்லை, இன்னுமா புரிந்து கொள்ளவில்லை அப்படி சொல்ல அதை கேட்டதுமே ஒரு வினாடியில ராமதாசருக்கு நாரதர், ருக்மணி மற்றும் சத்யபாமா ஆகியோர் கண்ணபரமாத்மாவை வைத்து நடத்திய அந்த துலாபார நிகழ்வு நினைவுக்கு வந்தது. விறுவிறுவென்று ஓடினார். தான் வழிபட்டு வந்த துளசி செடியிலிருந்து இரண்டு துளசி இலைகளை எடுத்து வந்து தராசு தட்டில வைத்தார். அதன் பின் மனைவியோடு சேர்ந்து தராசை வலம் வந்து வணங்கினார். தராசு தட்டுகள் இரண்டுமே சமமாகி இருக்கிறது. இது துளசியின் மகத்துவம். அர்ச்சகர்கள் உட்பட அத்துணை பேருமே ஆச்சரியத்திலே ஆழ்ந்து ராமதாசரை வணங்கி இருக்கிறார்கள்.
துவாரகா ராமதாசர் எனும் அந்த பக்தர் பாடிய பாடல்கள் இன்றைக்கும் துவாரகையில பாடப்பட்டு வருகிறது. நாம் சொன்னோம் இல்லையா, கடவுளிடம் அதை கொடு இதை கொடு என்று கேட்பதை விட அந்த பேராற்றலிடம் அன்புடன் கூடிய பக்தியை நாம் கொடுத்தால் போதும், அவன் எப்போது எதை நமக்கு தர வேண்டும் என்று முடிவு செய்து அந்த நேரத்தில் நிச்சயம் வருவார். நாம் எல்லாவற்றையும் எதிர்பார்க்கிறபடி தருவார் என்கிற நம்பிக்கையோடு வழிபாடு அமைந்தால் இந்த வாழ்க்கையில் வலி இல்லை, எப்போதும் அவன் ஒளி உண்டு.